நேயர்களுக்கு வணக்கம். மேகவாணியின் எழுத்தில் மழையை தேடி நனைவோம் வா. வாசிப்பது காமாட்சி ஹரிஹரன். அத்தியாயம் 10. தன் அலுவல் பணியில் மூழ்கியிருந்த பிருத்வியை முறைத்தபடி நின்றிருந்தான் ஆருஷ். அப்படி ஒருவன் எதிரில் இல்லவே இல்லை என்ற ரீதியில் அவன் வேலையில் கவனமாக இருக்க, நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா பிருத்வி என கேட்டான் காட்டமாக. ஏண்டா இந்த டிசைன் நல்லா இல்லையா, வேற மாதிரி பண்ணவா? தீவிரத்துடன் பிருத்வி கேட்க அதில் மேலும் கடுப்பானவன், எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே பண்ணாத மாதிரி எப்படிடா இருக்க முடியுது உன்னால? மீண்டும் சீறினான். ஓ, இந்த டிசைனை கேட்குறியா மச்சான்? எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன்னு வெளியே சொன்னா அது பெருமை அடிக்கிற மாதிரி ஆகிடும்டா. எனக்கு கொஞ்சம் தன்னடக்கம் ஜாஸ்தி. மூக்கை சுருக்கி கூறியவன் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ள ஆருஷின் கோபமூச்சு அதிகமானது. நான் இதை சொல்லலன்னு உனக்கு நல்லா தெரியும் என்றவன் சிறு சிரிப்புடன் பிருத்வி பேச வருவதை தடுத்து, காணாம போனது ஏன் தங்கச்சி பிருத்வி, கண்டிப்பா அந்த வலி மனசை விட்டு மறையாதுதான், நான் மறுக்கல. அவ தலையெழுத்து அப்படி இருக்கு, அதுக்கு யாரும் காரணமாக முடியாது பிருத்வி. அப்படி கோபப்படணும்னா அவளை கடத்திட்டு போன அந்த 4 பேரை தான் சாவடிக்கணும். முகத்தில் வேதனையப்ப பேசியவன் பின் தன்னை அடக்கி கொண்டான். ஆனா அதுக்காக சாருவை தண்டிக்கிறது எந்த விதத்துல நியாயம் பிருத்வி? ஏதோ சின்ன வயசுல உனக்கும் அஞ்சுவுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு வீட்டில் பேசிக்கிட்டாங்கன்னா அதையே பிடிச்சிக்கிட்டு தொங்குனா எப்படி? கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவ ஞாபகத்துல இருந்த சரி, இப்போ உனக்குன்னு ஒருத்தி வந்ததுக்கு அப்புறமும் அஞ்சுவை நினைச்சுக்கிட்டு அவ தான் வேணும்னு பெண்ணாத்திக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடாத மச்சான். எனக்கு சாருவும் தங்கச்சி மாதிரி தான். எங்கேயோ தொலைஞ்சு போன ஒரு தங்கச்சிக்காக இன்னொரு தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்க என்னால முடியாது மச்சான். ப்ளீஸ் அஞ்சுவை மறந்துட்டு சாரு கூட வாழற வழியை பாரு என்றவனுக்கு விழியில் நீர் நிறைந்திருந்தது. புருவ மத்தியில் யோசனை மிதக்க ஏதோ ஒரு குழப்பத்தில் ஆழ்ந்த பிருத்வி சில நொடிகளில் தெளிந்து வாய்விட்டு சிரித்து விட்டான். சோகத்துடன் கண்ணை துடைத்த ஆருஷிற்கு பிருத்வியின் சிரிப்பை கண்டு புசு புசுவென கோபம் வந்தது. நான் என்ன காமெடியா பண்ணிட்டு இருக்கேன்? எதுக்குடா சிரிக்கிற எரும மாடு? அவ அப்பா செஞ்ச தப்புக்கு அவளை பழி வாங்க போறியா? உன்கிட்ட இருந்து இப்படி ஒரு பக்கத்தை நான் எதிர்பார்க்கல மச்சான். இப்ப சொல்றேன் நல்லா கேட்டுக்க. நீ எல்லாத்தையும் மறந்துட்டு சாரு கூட வாழ்ந்தாதான் நான் உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிப்பேன் என உறுதியாக கூறிட இப்போது பிருத்வி சிரிப்பை நிறுத்தியிருந்தான். ரொம்ப நல்லது, நானே என் தங்கச்சிக்கு வேற நல்ல மாப்பிள்ளை பார்க்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். எதுக்கோ இந்த விஷயத்த நீயே ராகி கிட்ட கன்வே பண்ணிடு மச்சான் என்றவன் கடிகாரத்தை பார்த்துவிட்டு, சரி எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நீ முடிவை மாத்திராத சரியா என நக்கலாக கூறி செல்ல ஆருஷ் பேந்த பேந்த விழித்தான். ராகினியோ அறையில் இருந்த பொருட்களை எல்லாம் தூக்கி ஆருஷ் மீது வீசிக்கொண்டிருந்தாள். You fraud, cheat, என்னை கழட்டி விடுறதுக்கு பிளான் பண்றியா? எவ்வளோ தைரியம் இருந்தா என் அண்ணங்கிட்ட என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லியிருப்ப என பேய் ஆட்டம் ஆடிக்கொண்டிருந்தாள். பிருத்வியின் அலுவலகத்திலிருந்து நேராக ராகினியின் வீட்டிற்கு வந்தவனுக்கு முதலில் ராகினியின் கோபம் புரியவே இல்லை. அதன் பிறகு பிருத்வி அவளுக்கு ஃபோன் செய்து ஏதோ நாரதர் வேலை பார்த்திருக்கிறான் என்பது புரிய, ராகி சேமியா, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு, வன்முறையில இறங்காத என்று எச்சரித்தபடி அவள் அருகில் செல்ல, பக்கத்துல வராத, வந்த மண்டை உடஞ்சிடும் என்றவள் ஃபோன் சார்ஜரையும் தூக்கி எறிய அதனை லாவகமாக கேட்ச் பிடித்தவன், கல்யாண மாப்பிள்ள மண்டை உடஞ்சு மேடையில் நின்னா நல்லாவே இருக்காதுடி என பாவமாக கூற சட்டென உறைந்து நின்றாள். அந்த இடைவெளியை பயன்படுத்தி அவளை நெருங்கியவன் அவளது இரு கையையும் பிடித்து கொண்டு, உன் அண்ணன் நமக்குள்ள பிரச்சனை கிளப்பி விடுறான் ராகி சேமியா, என்னை நம்பு என்றான் வேகமாக. என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னியா இல்லையா? அவள் கண்ணை சுருக்கி கேட்க, ஐயோ என நொந்தவன், சொன்னேன் ஆனா என மேலும் பேசும் முன் அவனிடமிருந்து கையை பறித்து கொண்டு அவன் தோள் மீது அடிக்க துவங்க, அடி பாதகத்தி, நான் சொல்றதை முழுசா கேட்டுட்டு அடிடி என கதறினான். அதனை காதில் வாங்காதவள் வன்முறையை தொடர்ந்து கொண்டே போக, அதற்கு மேல் பொறுமை காக்க இயலாமல் அடித்த அவளின் கரங்களை பிடித்து இழுத்தவன் அவளை இறுக கட்டிக்கொள்ள, இப்போது அதிர்வது அவள் முறையானது. அத்தை மகன்தான், சிறு வயது முதல் அவன் மீது தீராத காதல்தான் என்றாலும் இதுவரை அவன் அவளிடம் எல்லை மீறியது இல்லை. அதற்கு ஒரு காரணம் தங்கையின் இழப்பும் தான். வாழ்வில் பெரும் பகுதியை தங்கை நினைவிலேயே தொலைத்தவனுக்கு இதுவரை காதலி என்பதை தாண்டி நல்ல தோழியாகவே இருந்திருக்கிறாள் ராகினி. ஆனால் இப்போதோ அவனின் அணைப்பு அவளுக்கு புதிதாயிருக்க தேகம் நடுங்கியது. ஆருஷோ அணைப்பின் அழுத்தத்தை அதிகப்படுத்தியபடியே மெல்லிய குரலில், கொஞ்ச நேரம் இப்படியே நின்று சொல்ல வர்றதை கேளுடி. சாரு கூட அவன் வாழலைன்னா அவன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சும்மா மிரட்ட தாண்டி அப்படி சொன்னேன். அந்த டாக் என்னை இப்படி கோத்து விடும்னு நினைக்கவே இல்லை ராகி சேமியா. நீயும் பிஜி முடிக்க போறதானே, அதான் அப்பாவும் அம்மாவும் நம்ம கல்யாண தேதியை குறிச்சிட்டு வர சொல்லி அத்தையை பார்க்க அனுப்புனாங்க. இங்கே வந்தா உன் அண்ணன் பெருசாக ஒரு பூகம்பத்தை கிளப்பி விட்டுருக்கான். அவன்கிட்ட பேசிட்டு வர்றதுக்குள்ள அவன் நமக்குள்ள ஒரு பூகம்பத்தை கிளப்பி விட்டுட்டான் ராகி சேமியா, என்னை நம்புடி என அனைத்தையும் கூற அவளிடம் அசைவே இல்லை. என்னடா இது, புயலுக்கு முன்னாடி வர்ற அமைதியா இது என பயந்தபடி ஆருஷ் நகர்ந்து அவளை பார்க்க, அவளோ அவனை ஏறிட இயலாமல் செவிமடல்கள் சிவந்து கண்ணை மூடி நின்றிருந்தாள்.
அதன் பிறகே அவனுக்கு அவளை அணைத்ததே உரைத்தது. அந்த அணைப்பின் கதகதப்பையும் அப்போதுதான் உணர்ந்தவனுக்கு மெலிதாய் குறுஞ்சிரிப்பு உதயமாக தன்னவளின் முதல் வெட்கம் அவனின் இத்தனை வருட தவத்தை கலைத்தது. ஒற்றை விரல் கொண்டு ராகினியின் கன்னத்தில் கோலமிட்டவன், ராகி சேமியா, கல்யாணம் முடிஞ்சுதான் நமக்குள்ள டச்சிங் டச்சிங் வச்சுக்கணும்னு இத்தனை வருஷமா ஒரு கட்டுப்பாடோடு இருந்துட்டேன். ப்ளீஸ் டி, கல்யாணம் முடிகிற வரை அதை மெயின்டைன் பண்ண விடுடி. யாசிக்கும் குரலுடன் பெண்ணவளின் கன்னத்தில் தன் முதல் முத்தத்தை பதிக்க முற்றிலும் தன்னிலை இழந்தாள். இதுக்கு மேலே போனா அவ்வளோதான் என தன்னை அடக்கியவன் ராகி என்று அவளை உலுக்கினான். மயக்கத்திலிருந்து தெளிந்தவள் போல திரு திருவென விழிக்க எழுந்த புன்னகையை வாய்க்குள் புதைத்து கொண்டு, இப்பவாச்சும் நான் ஏன் சொன்னேன்னு புரிஞ்சுதா என கேட்க அவளோ ஏன் சொன்ன என்றாள் புரியாமல். அவன் அணைப்பில் கட்டுண்டு கிடந்தவளுக்குத்தான் எதுவுமே காதில் விழவில்லையே. அதில் பக்கென சிரித்தவனை முறைக்க முயன்று தோற்றவள் நாணம் தடுக்க அவனை பாராமல் என்ன சொன்னேன்னு சொல்லி தொலை என்றாள். அத என்ன பார்த்து கேட்டாதானே சொல்ல முடியும் என்று குறும்பாக அவளை சீண்டியவன் அவள் தடுமாறியதில் மேலும் சோதிக்காமல் மீண்டும் ஒரு முறை நடந்ததை கூறினான். இருவருக்கும் திருமணம் என்ற நினைவே அவளுக்கு தித்திப்பை கொடுத்தது. ஆனால் தமையனின் வாழ்க்கை அல்லவோ கேள்விக்குறியாக இருக்கிறது என்ற வருத்தம் மேலோங்க, இவன் ஏன் இப்படி இருக்கான் ஆருஷ், கஷ்டமா இருக்கு என்றாள் ஆற்றாமையுடன். எனக்கும் தான், என்ன நினப்பில் இருக்கான்னே தெரியல ராகி என பெருமூச்சு விட்டவன், நம்ம லைஃப்ல அந்த ஒரு நாள் வராம இருந்திருக்கலாம் என்றான் குரல் கம்ம. ராகினிக்கும் அவன் வருத்தம் தாக்க ஆடவனின் கரங்களை அழுத்தமாக பிடித்து ஆறுதல் அளித்தாள். இங்கு சாருவின் நிலைதான் மிகவும் மோசமாக இருந்தது. வீராப்பாக அஞ்சனாவை கண்டுபிடித்து விடுவேன் என்று கூறிவிட்டாள். ஆனால் அத்தனை வருடங்களுக்கு முன்பு சிறுமியாக தொலைந்து போனவளை எப்படி கண்டறிவது என புரியாது தன்னையே குழப்பிக் கொண்டவள் 2 நாட்களாக அலுவலகத்திற்கும் செல்லவில்லை. பிருத்வியும் ஏன் வரவில்லை என்று கேட்கவில்லை. எந்நேரமும் ஏதோ யோசனையிலேயே இருந்தவளுக்கு முதலில் அஞ்சனாவை கண்டறிவதே நோக்கமாக இருந்தது. அந்நேரம் மகாலட்சுமி சாருவிற்கு ஃபோன் செய்ய 2 நாட்களாக யாரிடமும் பேசாமல் தவிர்த்து வந்தவளுக்கு இப்போது தவிர்க்க இயலவில்லை. ஊரிலிருந்து வரும்போதே பிரச்சனையின் தீவிரத்தை தாய்க்கு உணர்த்திவிட்டுத்தான் வந்தாள். சொல்லுங்கம்மா என்றவளிடம், அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை சாரு என கேட்டார் பாவமாக.
பிரச்சனையும் இல்லை, கணவன் மனைவி என்ற உறவும் இல்லை என்பதை எப்படி புரிய வைப்பது என்று நொந்தவள், இல்லம்மா என்றாள் பொய்யாக. சில நிமிடம் அமைதி காத்தவர், நான் இப்பதான் சீதா அண்ணிக்கிட்ட பேசினேன். என்ன இருந்தாலும் எனக்கு குற்ற உணர்ச்சியா இருந்துச்சு சாரு. அன்னைக்கு உன் அப்பா உன் அண்ணனை தூக்கிட்டு ஓடி வந்ததை பார்த்து நான் பயந்தே போயிட்டேன். என்ன ஏதுன்னு விசாரிக்கிறப்பதான் நடந்தது சொன்னாரு. இப்படி அம்போன்னு எல்லாரையும் விட்டுட்டு வந்துட்டேன்னு புலம்புனாரு சாரு. ஆனா மறுபடியும் போய் பார்க்க தான் நினைச்சாரு. அதுக்குள்ள உன் அப்பாவுக்கு வீசிங் வந்துடுச்சு. எனக்கு என்ன பண்றதுனே புரியல. அதுக்கப்புறம் மாப்பிள்ளையோட அப்பா இறந்ததும் அந்த பொண்ணு காணாம போனதும் தெரிஞ்சு ரொம்ப உடஞ்சு போயிட்டாரு. அப்பவே அவரோட வீட்டுக்கு போய் நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அப்புறம் குற்ற உணர்ச்சியா இருக்கு, என்ன இருந்தாலும் நான் அப்படி விட்டுட்டு வந்திருக்க கூடாதுன்னு அவரையே வருத்திக்கிட்டு இருந்தாரு. இப்படியே இருந்தா அவருக்கு எதுவும் ஆகிடுமோன்ற பயத்துல நான் தான் அவரை திருச்சிக்கு மாற்றல் வாங்கிட்டு போகலாம்னு சொன்னேன். ஆனா அது மாப்பிள்ளையோட அப்பான்னு எனக்கு தெரியாது சாரு. கலங்கிய குரலில் அவர் கூறி முடிக்க சாருவிற்கும் கண் கலங்கியது. இதை அவனும் புரிந்து கொள்ள வேண்டுமே. அவனின் கோபத்திற்கு முன் இந்த காரணங்கள் எல்லாம் தவிடுபொடி ஆகிவிடும் என்று எண்ணிக்கொண்டவள், விடுங்கம்மா, இதுல அப்பா மேல எந்த தப்பும் இல்லை. அவர் இன்னும் அஞ்சனா உயிரோட தான் இருக்கான்னு நம்பிக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது அவளை கண்டுபிடிக்கணும்மா என கூற மகாலட்சுமி குழம்பினார். அந்த பொண்ணை போலீஸ் ரொம்ப வருஷமா தேடியே கிடைக்கல, நீ எப்படி கண்டுபிடிப்ப சாருமா? எப்பவோ நடந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையை பாதிக்கும்னு நினைக்கவே இல்லை என குமுறினார். தன்னை திடப்படுத்தி கொண்டவள், அம்மா இப்போவும் நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க என அவரை சமாதானம் செய்ய அவர் மௌனம் காத்தார். பின் ஏதோ நினைவு வந்தவராக, சாருமா, அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் உன் அப்பா டைரியில் ஏதோ கிறுக்கிக்கிட்டே இருப்பாரு. அந்த டைரியை எடுத்துட்டாலே அவர் அந்த சம்பவத்தை நினைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு அர்த்தம். கடைசி வர அவரால் அதிலிருந்து வெளியே வரவே முடியல என்றவரிடம், இப்போ அந்த டைரி எங்க இருக்குமா என கேட்டாள் வேகமாக. நான் தேடி எடுக்கிறேன், எங்க வச்சேன்னு தெரியல என யோசிக்க, அம்மா அந்த டைரி எங்க இருந்தாலும் தேடி எனக்கு கொரியர் அனுப்பி வைங்க, ஒருவேளை அதில் ஏதாவது க்ளூ கிடைக்கலாம் என்றதில், க்ளூவா? அதெல்லாம் இருக்குமான்னு தெரியல, ஆனாலும் நான் தேடி அனுப்பி வைக்கிறேன் என்றிட அப்போதிருந்தே அந்த நாட்குறிப்பிற்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். மூன்றாவது நாளும் விடுமுறை எடுக்க மனமற்று அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருந்தவளை ஓரக்கண்ணால் பார்த்திருந்த பிருத்வி, உன் தேடல் எப்படி போயிட்டுருக்கு என கேட்டான் அவள் முன் வந்து. அவளோ விழிக்க, என்ன சாரு மேடம், ஏதோ யாரையோ கண்டுபிடிக்கிறேன்னு சவால் விட்டீங்க. நான் கூட 2 நாள் லீவ் எடுத்து 13 வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு போனவளை கண்டுபிடிச்சிட்டேன்னு நினச்சேன், இன்னும் இல்லையா என தாடையை தடவியபடி கேட்டான். 2 நாளில் கண்டுபிடிக்க முடியும்னா இத்தனை வருஷத்தில் நீங்களே கண்டுபிடிச்சிருக்கலாம்ல, முணுமுணுப்புடன் அவள் கூற, அதுக்காக நீயும் அடுத்த 15 வருஷத்துக்கு தேடிக்கிட்டே இருக்க போறியா? அதுவரை நான் கண்ணி கழியாமல் பேச்சுலராகவே இருக்கணுமா? அவளை நீ கண்டுபிடிச்சி வர்றதுக்குள்ள எனக்கு வயசாகிடும். அப்புறம் நான் அவளை 60ஆம் கல்யாணம் தான் பண்ணணும். ஏற்கனவே உன் அப்பாவால் என் அப்பாவும் போய் என் அத்தை பொண்ணும் போயிட்டாங்க. இப்போ உன்னால் என் இளமையும் போயிடும் போல இருக்கே என்றான் சலிப்பாக. கண்ணிலிருந்து இதோ அதோவென வெளிவர துடித்த கண்ணீரை முயன்று உள்ளுக்குள் இழுத்தவள், நான் சீக்கிரமே கண்டுபிடிச்சிடுவேன், என் அப்பா மேலே இருக்கிற பழி போகிறதுக்காகவாவது கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன் என்று தீவிரமாக கூற, ஓ, அவளை கண்டுபிடிச்சிட்டா பழி போயிடுமா? அது சரி, அவளை நீ கண்டுபிடிக்கிற வரை நான் என்ன பண்ணுறது என்றவன் அர்த்த பார்வையுடன் அவளை நோக்கி நடக்க அவள் புரியாமல் ஏறிட்டாள். அவனோ நடையை நிறுத்தாமல் அவளை நன்றாக நெருங்கி, எப்படியும் அவ வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிற வர எனக்கு இங்கே பொண்டாட்டியாக தான் இருக்க போற. பேரளவில் பொண்டாட்டியாக இருந்தாலும் எனக்கும் அவளுக்கும் நடக்க போகிறது 2வது கல்யாணம் தானே, அதுக்கு உண்மையாகவே என் கூட பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டு போயிடு என்று தோளை குலுக்கினான். ஏற்கனவே அவன் மீது கொண்டுள்ள காதலில் தனக்குள் சுருண்டிருந்தவளுக்கு அவனது நடவடிக்கையும் பேச்சும் மேலும் கூறு போட திகைத்து விட்டாள். அவன் தன் மீது நேசம் கொண்டு தன்னை மனைவியாக ஆட்கொள்ள நினைத்தால் கண்ணை மூடிக்கொண்டு அவளை தந்து விடுவாள்தான். ஆனால் அவன் தற்போதைய நிலைக்கு அவள் இல்லை என்றால் இவள் என்றல்லவா பேசுகிறான். நினைக்கவே அருவருப்பாக இருக்க பதில் பேசாமல் நகரப்போனவளால் சிறிதும் நகர இயலவில்லை. பேசாம போனா என்னுடைய அர்த்தம்? என் கூட வாழ முடியுமா முடியாதா என்றான் அழுத்தமாக. அதற்கு மேலும் இழுத்து வைக்க முடியாமல் கண்ணீர் துளி ஒன்றை கன்னம் வழியே சிந்தவிட்டவளுக்கு மூச்சு முட்டியது. பதில் கூறாமல் தன்னை இங்கிருந்து நகரவிட மாட்டான் என்றுணர்ந்தவள் தலையை ஆமோதிப்பாக ஆட்ட அதில் வெற்றி புன்னகை வீசியவன் அதன் முதல் படியாக அவள் இதழ்களை களவாடியிருந்தான். இதழுடன் அவளின் கண்ணீரையும் சேர்த்தே சுவைத்தவன் முத்தங்களை நிறுத்தாமல் தொடர்ந்திருக்க எதையும் ஏற்க இயலாதவளாக இறுகி நின்றிருந்தாள். சில நொடிகளில் அவளிடமிருந்து விலகிய பிருத்வி, இப்போ இது போதும், மீதிய நைட்டு வந்து பார்த்துக்கலாம் என கண்சிமிட்டி கூறிவிட்டு செல்ல அவளுக்கோ கால்கள் துவண்டது. வெகுநேரம் அப்படியே நிற்க அவள் முன்னே பிருத்வி சொடுக்கிட்டதும் தான் நிகழ்விற்கு வந்தாள்.
எவ்வளோ நேரம் வெளியே நிற்கிறது? ஆஃபீஸ் வர ஐடியா இல்லையா உனக்கு? வா என சிடுசிடுப்புடன் கூறியவன் கண்ணை தொடச்சிட்டு வா என்ற உத்தரவையும் கொடுத்துவிட்டே செல்ல பெரிய பெரிய மூச்சுக்களை எடுத்துவிட்டு தன்னை ஆசுவாசப்படுத்தியவள் அவனுடனே அலுவலகம் சென்றாள். மாலை வேளை நெருங்க நெருங்க அவளுக்குள் பயப்பந்து சுழன்றது. அதனை சிறிதும் கவனத்தில் கொள்ளாதவன் போல மாலை அவளை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தவன் விசிலடித்தபடியே அறைக்குள் செல்ல அவளுக்கு கால்கள் பின்னிக்கொண்டது. ஏற்கனவே வீட்டில் ஒருவித அமைதி நிலவ அன்று பலத்த அமைதியுடன் இரவு உணவை உண்டவளுக்கு உணவு உள்ளே இறங்க மறுத்தது. பாத்திரம் விளக்குகிறேன் பேர்வழி என்று சீதாவின் அருகிலேயே நின்று கொள்ள சீதாதான், இதெல்லாம் காலையில பார்த்துக்கலாம் சாரு, போய் தூங்கு என்ற பின்தான் வேறு வழியற்று அவள் அறைக்கு சென்றாள். கட்டிலில் படுத்து கையை தலைக்கு கொடுத்து காலை ஆட்டிக்கொண்டிருந்த பிருத்வி, இவ்வளோ நேரம் எங்கடி போன என கேட்டான் திமிராக. அத்தைக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன் என திக்கி திணறி கூறியவளுக்கு வெளிப்படையாகவே கை நடுங்க ஆரம்பித்தது. அதனையும் கருத்தில் கொள்ளாதவன் சாருவை இழுத்து தன் மீது போட்டுக்கொள்ள முதலில் அதிர்ந்தவள் பின் நெளிந்தாள். ப்ளீஸ் பிருத்வி. உதடுகள் தந்தியடிக்க அவனை விட்டு எழ முயல அவளால் முடியவில்லை. அதற்குள் அவன் அவள் மீது பரவியிருந்தான். வெட்டப்போகும் இவ்வுறவில் ஒட்டாத இத்தாம்பத்திய பயணம் மனதை ரணமாக்கினாலும் அவனை அதற்கு மேல் தடுக்கவில்லை அவள். நெற்றி முதல் இதழ்கள் வரை முத்தங்களை அள்ளி தெளித்தவன் கழுத்திலும் தடங்களை பதிக்க அவளுக்கு தானாக மேனி நடுங்கத் தொடங்கியது பயத்தில். கண்ணில் நீரும் ஆறாக பெருக்கெடுத்து ஓட அவன் துப்பட்டாவில் கை வைத்ததுமே கண்ணை இறுக்கி மூடிக்கொண்டாள். ஆனால் சில நொடிகளில் அவனின் தழுவல்கள் தூரம் சென்றது போன்ற உணர்வு எழ மெல்ல கண்ணை திறந்தாள். அவளுக்கு பக்கவாட்டில் அவள் புறம் திரும்பி பார்த்து படுத்திருந்தவன் அவளின் மெல்லிடையை பற்றி தன் நெஞ்சில் போட்டுக்கொள்ள சாருவிற்கு இன்னும் பயம் தெளியவில்லை. இப்போது என்னதான் செய்யப்போகிறான் என்ற அச்சம் நெஞ்சம் முழுவதும் பரவ அவனோ அவளின் கன்னம் பற்றி நிமிர்த்தினான் சற்று அழுத்தமாகவே. புருவம் சுருங்க அவள் விழிக்க, நான் உன் புருஷன் தானே என கேட்டான் சலனமின்றி. சாரு பதில் கூறாமல் மேலும் விழித்ததில், இப்போ இந்த செகண்ட் நான் உன் புருஷன் தானே என்றான் மீண்டும். அதற்கு ஆமோதிப்பாக தலையாட்டியதும், ஏதோ ஒரு வகையில் உனக்கு என்ன பிடிச்சிருக்கு தானே? அடுத்த கேள்வியை கேட்க சாரு தடுமாறினாள்.
அட்லீஸ்ட் புருஷன்ற உரிமையில் உனக்கு என் மேலே ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கிறதுனால தானே அன்னைக்கு நான் உன்னை கிஸ் பண்ணப்போ அமைதியாக இருந்தேன், நீயும் என்னை ஹக் பண்ணின என கண்ணை சிறிதாக்கி கேட்க இப்போது எதற்கு இந்த கேள்வி என புரியாமல் அவள் தலையாட்டினாள். நான் உன் புருஷன், என்னை மறுக்கவும் உனக்கு பெருசாக காரணம் இல்லை. அப்படி இருந்தும் நான் பக்கத்தில் வந்தால் உனக்கு ஷிவர் ஆகுதில்ல என கோபத்துடன் ஆரம்பித்தவன் சட்டென குரல் நலிய, 12 வயசுடி அவளுக்கு, என் கண்ணு முன்னாடி 4 தடிமாடுங்க தூக்கிட்டு போனாங்க. அவளை என்ன பண்ணுனாங்கன்னு கூட தெரியல. கண்டிப்பாக சரியாக மட்டும் நடந்திருக்காது. அவள் எவ்வளோ துடிச்சிருப்பா. அதை நினைக்க நினைக்க மனசு ஆறவே மாட்டேங்குதுடி. ஈஸியாக அவளை மறந்துட்டு அடுத்த வேலையை பாருன்னு எல்லாரும் சொல்லிடுறாங்க. ஆனால் என்னால் முடியல, அப்படியே எல்லாத்தையும் விட முடியல எனும்போதே அவனது கண்ணீர் கண்ணை விட்டு வெளிவந்திருந்தது. அவளுக்கும் தான் எத்தனை பெரிய உண்மை. அந்த சிறுமிக்கு என்ன தெரிந்திருக்கும், எத்தனை வலித்திருக்கும். இவன் அதே வலியை இத்தனை வருடமாக அல்லவா சுமந்து கொண்டே இருக்கிறான். மனதெங்கும் பாரமாக தன் தளிர் விரல் கொண்டு அவன் கண்ணீரை துடைத்து விட்டாள். அதில் நிகழ்விற்கு வந்தவன் கண்ணை சிமிட்டி கண்ணீரை அடக்கி, இப்ப கூட உன்னை எடுத்துக்க தான் என் உடம்பு சொல்லுது, ஆனா மனசு கேட்கல. நீயா வர்ற வர உன்னை என் பொண்டாட்டியை ஆக்கிக்க மாட்டேன் ஏன்னா அவள் விழியில் விழியை கலந்து தீர்க்கமாக கூறியவன் பின் நக்கலுடன், இந்த ஆஃபர் கூட என் அஞ்சு வர்ற வரதான் மேடம், அதுக்கப்புறம் உன்னை கழட்டி விட்டுருவேன் என்று வேண்டுமென்றே அவளை சீண்டிட அவள் அடிப்பட்ட பார்வை பார்த்தாள். இந்த லுக்குக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை ஏன்னா வாய்க்குள் முணுமுணுத்தவன் அவளை அணைத்தவாறே உறங்கிட சாருவிற்கு வெகுநேரம் உறக்கம் வரவே இல்லை. ஆடவனின் மூச்சுக்காற்றை சுவாசித்தபடி அவனையே பார்த்திருந்தாள். அஞ்சனாவின் மீது அவன் வைத்திருக்கும் நேசம் அவளை ஆச்சரியப்படுத்தியது. கண்ணில் தெரியாதவளின் வலிகளை எண்ணி தன்னுள்ளும் காயத்தை ஏற்றுக்கொள்பவனின் முன்பு அஞ்சனாவை நிறுத்திட வேண்டும் என்ற ஆவல் அதிகமானது அவளுக்கு. அதன் பிறகு நடக்கும் எதையும் அவள் யோசிக்கவில்லை. இப்போது அவள் தந்தை மீது அவன் சுமத்திய பழியும் எண்ணத்தில் நிற்கவில்லை. இன்று கண்ணீர் கொண்ட அந்த கூர்கண்கள் சிரித்திட வேண்டும், வியக்க வேண்டும். அது அஞ்சனாவை அவன் முன் கொண்டு வந்தால்தான் முடியும் என தன் சிந்தை முழுவதிலும் பிருத்வியையே நிறைத்தாள். காதல் பிறந்தால் இப்படித்தான் பைத்தியம் பிடித்து விடுமோ, அதிலும் தன்னையே மறக்கும் அளவிற்கு என மெலிதாய் இதழ் விரித்து கொண்டவளின் சிரிப்பு அவள் கண்ணை எட்டவில்லை. அஞ்சனாவை எப்படி கண்டறிவது என்ற யோசனையே மிக அவளுக்கு உதவி புரிவது போல தந்தையின் நாட்குறிப்பு அவள் கையில் வந்து சேர்ந்தது.
Please like, share, comment and subscribe our channel. நன்றி.